ஸோ இந்த தை மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் ஏற்படுகிறது. ஒன்று, ஜனவரி 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் சூரிய பெயர்ச்சி. தனுசிலிருந்த சூரியன் மகரத்திற்கு செல்கிறார். அடுத்ததாக புத பெயர்ச்சி. புத பகவான் உங்களுக்கு 19ஆம் தேதி அவரும் தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்கிறார். செவ்வாய் என்னடானா வக்ரமாகி மிதுனத்திற்கு, கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார் 18ஆம் தேதி. சுக்கிர பகவான் என்னடானா உச்சம் பெற்று ஜனவரி 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். 4 கிரகங்கள் உச்சம் பெறுகிறார்கள். சோ இப்ப இந்த 4 கிரகங்களால் யாருக்கெல்லாம் நன்மை ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் செல்வ வளத்தையும் சுபிட்சத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதைத்தான் ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்கவிருக்கும். என்ன கொண்டு வருகிறது? 9 கூடிய பாக்யாதிபதி 2ஆம் இடமாகப்பட்ட தனாதிபதி வீட்டில் அமருகிறார். இதை விட சூப்பரான விஷயம் ஒண்ணு இருக்க முடியுமான்னா கிடையவே கிடையாது. பாக்யாதிபதி அதிர்ஷ்டத்தின் காரகன் 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திலே அமரும் பொழுது அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவர் தனத்தை தருகிறார். இப்ப எவ்வளவு பெரிய விஷயம்! எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலும் அதிர்ஷ்டத்தை தரப்போ. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது. அப்ப நம்ம ஒரு விஷயத்த யோசிக்கும் போது இதை பத்தி தான் நினைச்சிட்டே இருந்தா நீங்க வந்துட்டீங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டே இருந்தோம், நீங்க வாய்ப்பு தரீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி அதுவா மடியில வந்து பழம் நழுவி பாலில் விழுந்து, அது நழுவி வாயில் விழுந்து, அந்த மாதிரிலாம். அந்த தர்பூசணி ஸ்பெஷல், அவர் தான் வாட்டர்மெலன் ஹீரோ. அவர் வாட்டர்மெலன் சாப்பிட்டுட்டு, ஐயோ அது கஜினி படத்துல வர்ற சூர்யா சார் பார்த்தா எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அது மேட்டர் இல்ல, சூர்யா சார் ரீச் ஆனதை விட இவர் ரீச் ஆயிட்டார் அந்த சீனை வச்சு. இதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது எது உங்களுக்கு கிளிக் ஆகும்னே தெரியாது, அது கிளிக் ஆயிடும். நம்ம முடிவு பண்றது இல்ல. நான் எத்தனையோ வீடியோ கொடுத்துருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை உருக்கி கொடுத்த வீடியோ 5 காசுக்கு அது போகாது. சும்மா ஏதாவது ஒரு வீடியோ சொல்லும் போது அது பயங்கரமா போயிடும். என்ன ஒரு அதிர்ஷ்டம் அந்த நேரம். அப்ப அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த நேரம் வந்து விட்டது. நீங்கெல்லாம் அரசியல்வாதின்னு சொன்னா உங்களுக்கே சிரிப்பா இருக்கும். ஆனா நீங்க அரசியல்வாதி ஆயிட்டீங்க. அண்ணன் ஏரியாவுக்குள்ள நீங்க மாசுனே டான் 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 ஒரு அரிசி வானோ முகசஞ்சானோ, அது மாதிரி படிக்கட்டுல ஒரு டான்னா வேகமா ஏறணும் இறங்கணும். ஊருக்குள்ள ஏய் அண்ணனை அப்படியே தூக்கி அப்படியே பிரபலப்படுத்துகிறா, ஊருக்குள்ள டான்னு ஃபார்ம் ஆயிட்டேன், டான் டான் டான். நல்லா புரிஞ்சுங்க, யாரும் இங்க டான் கிடையாது. இந்த மக்கள் அவனுக்கு கொடுத்த பேர் தான் இந்த டான். அந்த மாதிரி நீங்க தான் சார் டானு, நீங்க டான் ஆக போறீங்க. குருஜி நீங்க கேட்கறது நடக்குதோ நடக்கலையோ, கேட்கறதுக்கு இன்பமா இருக்குது ஐயா. அந்த 9 குடைவன் 2ஆம் வீட்டில் வரும்பொழுது நீங்க எதை ஆசைப்பட்டீங்களோ, ஸ்னேகா அந்த பேரு, இந்த பேரை வச்சுதான் என்னை ஏமாத்துறானுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பிராண்ட் உங்களுக்கு வந்துடும். உங்களை பார்த்தா அப்படியே நீங்க அந்த படம் வரும்ல, கமலஹாசன் மாதிரியே இருக்கு, ஐயோ தெரியாம கமிட் ஆயிட்டுமே அந்த படத்துல கடைசி சீன்ல கமலஹாசன், அது சொல்ல வேண்டாம். அது மாதிரி ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல 9 கூடிய பாக்யாதிபதி வரும்பொழுது இதெல்லாம் நடக்கும். 10 கூடையவன் தொழில்காரகன் ரெண்டாம் வீட்டு வரும்போது தொழில் விதவிதமான ஐடியாஸ் எல்லாம் வரும். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், டடன் டடடன் தலைவலி ஓடிவிடும், டட்டடடன் டட்ட, ஒரே அவ்வளவுதான், ஹிட் ஆயிடுச்சு. எப்படா யோசிக்கிறீங்க? டிங் டாங்னு யோசிக்கிறாங்க, டென் டென் டென், அவ்வளவுதான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு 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 குறும்பட போட்டி, ஒரு 5 நிமிட வீடியோ எடுக்கணும், 5 நிமிடத்துக்குள்ள எப்படா அவ்வளவு பெரிய கதை எடுக்கிறது? யோ 15 செகண்ட்ல எடுக்கிறாயா, 15 செகண்ட் ஒரு வீடியோ எடுத்துறான், அது ட்ரெண்டிங்ல பறக்குது. கிரியேட்டிவிட்டி, பிராண்டிங், கிரியேட்டிவா ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 10 செகண்ட் 5 செகண்டுக்கெல்லாம் விளம்பரம் நான் காட்டுறேன். 5 செகண்ட் விளம்பரம், வந்தாண்டா கப்பு மேன் கப்பு மேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எப்படி யோசிச்சிருக்கா மாதிரியா அந்த அந்த ஐடியாலஜி அதெல்லாம் உங்களுக்கு வரும். 10 கூட ரெண்டாம் வீட்டுல வரும்போது உங்க ப்ராடக்ட் எப்படி பிராண்ட் பண்றது? ஸோ அந்த ஒரு டிஃபரெண்டா இன்ஸ்டாகிராம்ல பண்ணலாமா, நான் இது மாதிரி பண்ணி இப்படி பண்ணலான்னு இருக்கேன், என் ஃபாலோவர்லாம் நான் இன்க்ரீஸ் பண்ண போறேன், நான் அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், சோசியல் மீடியா ட்ரெண்டிங் நீங்க ஆயிடுவீங்க. அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். 5 குடையவன் வக்கரம் பெற்று 7ஆம் வீட்டில் வருகிறார். இதுதான் உங்க பிரச்சனை. என்ன பிரச்சனை? 5 குடையவன் 7ஆம் வீட்டில் வரும்பொழுது புத்திரஸ்தானாதிபதி, குழந்தை கொடுக்கக்கூடியவன் வக்கரம் பெறுகிறான் போது IVF IUI போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குரிய இந்த IVF IUI போன்ற சிறப்பு சிகிச்சை நேச்சரா ஓகே ஆகிறதுக்கு தான் உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். நேச்சரா இதெல்லாம் ஓகே ஆகுதோ அது மட்டும் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமே தவிர இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த ஒரு முயற்சியில் மட்டும் ஈடுபடாது. சொத்து வாங்காதீங்க. சொத்து வாங்கும்போது பல பிரச்சனைகள் நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தெய்வ சம்பந்தப்பட்ட சங்கல்பங்கள், தெய்வ விஷயங்களில் ஏதாவது பெண்டிங் வச்சிருந்தா அதெல்லாம் முடிங்க. ஒரு பிரார்த்தனைகள், பிரேயர்ஸ் மிச்சம் இருக்கு, அந்த பிரேயர்ஸ் எல்லாம் முடிச்சிருங்க. இல்லைன்னா என்ன ஆகும், உங்களுக்கு இன்னும் இன்னும் அது லென்த்தன் ஆகிட்டே போகும். இதெல்லாம் நீங்க அந்த ஒரு ஒரு விஷயம் தடங்கலாயிட்டே போகும். அது எல்லாத்தையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க. 5 குடைவன் 7ஆம் வீட்டில் செல்லுகிறான், வக்கரம் அடைகிறான். 7ஆம் வீடு என்பது என்ன? உங்களுடைய மனைவி. ஸோ 12 கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்று 7ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது மனைவியுடனான உரையாடல் என்பதில் நீங்க தொழிலே நேரம் பிஸியா இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் தொழில வேலையிலேயே இருப்பீங்க. ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் மனைவிகளை கேட்கிறேன், இன்று உங்க வீட்டுக்காரர் ஞாயிற்றுக்கிழமையாச்சே, சிங்கம் என்று காற்றுக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து வேட்டையாடும் நாள்.
நீ வேலைக்கு போனாதான் இம்சன்னா வீட்டில் உட்காந்து இட்லிக்கு சட்னி எடுக்கணும்னு உட்காந்து கிளாஸ் எடுத்துட்டு இருப்ப. ஆக மொத்தம் நீ யாரையும் நிம்மதியாக இருக்க விட போறதில்ல. படுத்து தூங்கியா எந்நேரமும். சில பேர் இது ஒரு பெரிய விஷயமாவே நேரமும் கைட் பண்ணிட்டே இருப்பாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு பார்த்துக்கப்பா, பணத்தோட அருமை தெரியுமாப்பா, எங்க போல என்ன எப்படி விடுறது, ஏ கம்முன்னுடா, அந்த குழந்தைய கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்கப்பா. விடுறதே கிடையாது. அட்வைஸ் பண்றேன் பேர் வழின்ட்டு, உன் வயசுலலாம் சச்சின் டெண்டுல்கர் 18 வயசுலாம் வந்து சதம் அடிச்சிட்டாரு. அது திரும்பி ஒரே வார்த்தை, உன் வயசுல கூட தான் இவர் பிரதமர் ஆயிட்டாரு, நீ ஆனியான்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? நிறைய பேர் யோசிக்காம அட்வைஸ் பண்ற பேர் வழின்னு. என் தங்கச்சி மகள்லாம் அப்படிதான். காலைல எந்திரிச்சு 9 to 10 karate class, 10 to 11 Korea class, 12 to 1. ஏ எதுக்குப்பா அப்படி பண்றீங்க? அவன் என்ன கொரியா போயா படிக்க போறான்? எதையாவது ஒன்று சொல்லித்தரேன்ட்டு குழந்தைங்களை இந்த 7ஆம் வீட்டில் வரும்பொழுது என்ன ஆகும்னா, மனைவியுடனே ரொம்ப ஸ்டிஞ்சண்டா ஒய்ஃபுக்கு அட்வைஸ் பண்ற பேர் வழின்னு, யூனிட் ரெடியூஸ் ஒரு ஒபிஸ். உங்க ஒய்ஃப் ஒபிஸாக இருந்தால் தான் அழகு, உங்க ஒய்ஃப் இழைச்சி போனால் நல்லா இருக்காது. நீங்க அதை அப்படியே ரசிச்சு பழகுங்க. உங்க அட்வைஸ் பண்ற பேர் வழின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க. ஸோ அதனால தனுசு ராசிக்காரர்கள் நீங்க கொஞ்சம் உங்க வேலையை மட்டும் பார்த்து பிராண்டிங் மட்டும் பார்க்குற அதே நேரத்தில் வீட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட ஒரு செல்ஃபி எடுத்து, அழகு நீ அழகு, நீ என்னோட அழகு, என் குழந்தை என்னோட, அப்படிலாம் சொல்லுங்க. கொஞ்சம் சில நேரங்களில் சில பொய்லாம் சொல்லணும் சார். எல்லா நேரமும் உண்மையை சொன்னீங்கன்னா அடிதான் வாங்கணும், புரியுதா? அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகங்களை புக் பண்ணி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் வேள்விகளிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.